அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 23 ஜனவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாருக்காவது உதவி நீங்கள் செய்யணும். உங்களால் முடிஞ்ச உதவிகள், அது பணமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய கையை கொடுத்து ஒருத்தர் கிராஸ் பண்ணி விட்டால் கூட போதும். உங்களுடைய எண்ணமாக கூட இருக்கலாம், ஒரு யோசனையாக கூட இருக்கலாம், இல்லை உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியாக இருக்கலாம். நல்ல எண்ணங்கள் தேவை, இன்றைய தேவை. நல்ல முடிவுகள் நாளைய வரவேற்பாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறக்கூடிய யோகம் என்று உண்டு. யாராவது ஒரு மிகப்பெரிய வீடு கட்டியிருக்காங்க, இல்லை கல்யாணம் செஞ்சுருக்காங்க, இல்லை உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீங்க, ஒரு குழந்தை காது குத்து, புண்ணியார்ஜனம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய யோகம் என்று உண்டு. ஆக நல்ல சிந்தனைகளையும் நல்ல சொற்களையும் வளர்த்து கொண்டு நல்ல செயல்களில் ஈடுபடக்கூடிய இன்று உங்களுக்கு இன்று மட்டுமல்ல என்றுமே யோகபகரமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். ரொம்ப நாளாக எனக்கு இதை செய்யணும்னு இருக்குது, ஆனால் அதை செய்ய முடியலை, ஏதோ ஒரு தடையும் தாமதமும் என்னை தாக்குது. இன்னைக்கு அந்த காரியங்களை உங்களால் செய்ய முடியும், தீர்க்கமாக செய்ய முடியும். நீங்கள் மனசில் ஏற்படுத்தக்கூடிய கவலை, அந்த எந்த கவலையும் இல்லாமல் அருமையான ஒரு செயலை செய்து முடிக்கப் போகிறீர்கள். அது மூலியமாக கிடைக்கக்கூடிய வெற்றியும் மிகப்பெரிய அளவிலாக இருக்கும். அது கல்வியில் இருக்கக்கூடிய பெரிய எக்ஸாம்ஸாக இருக்கலாம், நல்ல தேர்ச்சி பெறலாம், இல்லை ஒரு அருமையான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கலாம். இதெல்லாம் விட்டாச்சு, சரி ஒரு ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ், இது மாதிரி கூட ரூபத்தில் இருக்கலாம். எதுவுமே இல்லை சார், கடன், மிகப்பெரிய கடன் சார், ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு வருமானம் கோர்ட்டு கேஸு மூலியமாக வந்தது, அடைச்சிட்டேன் சார், இப்படி எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் நல்ல செய்தி என்பது உறுதியாக கிடைக்கும். கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய தேர்வுகளில் தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் இன்றைய மாணவ மாணவியர்களுக்கு உண்டு. கடகராசியில் பொதுவாக இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கடந்த 2 ஆண்டு சரியாக இல்லை. மனசில் டைவர்ஷன், தேவையில்லாத குழப்பங்கள், அதனால் படிப்பில் கம்மியாக மார்க்கு, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் இன்று முதல் நல்ல விஷயமாக இருக்கிறதுனாலையும் தைரியமாக நீங்கள் எந்த தேர்வையும் எதிர்கொள்ளலாம். இதுவரைக்கும் எழுதின தேர்வுகளில் கூட நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய யோகமும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சில திருப்பங்களும் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வேலைகளை ரொம்ப செவ்வனே செய்து முடிக்கப் போகிறீர்கள். ரொம்ப செயல்திறனுடன் எப்பவுமே செய்யக்கூடிய விஷயங்கள் சிம்மராசிக்கு இயல்பு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதை முடிக்காம விட மாட்டீங்க. எந்த காரியத்திலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். காரணம் உங்களுடைய முயற்சியும் விடாமுயற்சி அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பும். இன்று உங்களுடைய உழைப்பின் மூலியமாக மிகப்பெரிய ஊதியம் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கு உறவினர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு அனுகூலம், ஆதரவு உண்டு. அது அப்பா வழி உறவினர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சித்தப்பா, பெரியப்பா, என்னடா இது உறவினர்கள்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, நம்புறபடியாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உண்மையான விஷயம், எத்தனை உறவுகள் வந்தாலும் பெற்ற தாய் தந்தை, கூட பிறந்த சகோதர சகோதரி, நமக்கு பிறந்த குழந்தைகள், நம்முடைய கணவன் மனைவி, இவர்கள் மாறி நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் இருக்கவே முடியாது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் நல்ல சித்தப்பா, நல்ல பெரியப்பா இது மாதிரி அமையும் பொழுது, நல்ல அத்தை இதெல்லாம் அமையும் பொழுது அந்த உறவுகளும் அந்த வாழ்க்கையும் ரொம்ப இனிதாகதாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாறுதல் இன்று உங்களுக்கு உண்டு. Tulam ராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆதரவும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் ஏற்கனவே செய்து முடித்த வேலைக்காகவும் உங்களுடைய ஒரு சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்காகவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுதல்களும் கிடைக்கும், பரிசுகளும் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். Tulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடின உழைப்பாளிகள். இயற்கையில் உங்களுடைய கடின உழைப்பு தான் உங்களுக்கு அச்சாணி. இனி வரக்கூடிய காலத்தில் இருக்கட்டும், இதை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த தேவையில்லாமல் இது நடக்குமா, இது நடக்காதா, இது செய்ய முடியுமா முடியாதா என்ற சந்தேகங்கள் உங்களுக்கு வேண்டாம். சந்தேகப்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் நிரந்தர வெற்றியை பெற முடியாது. ஆக பயம், அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து Tulam ராசி அன்பர்களுக்கு. Viruccikam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். உங்களோட சிந்தனைகளையே மாற்றக்கூடிய நாள். சிந்தனை மாற்றமே ஒரு வாழ்க்கையை மாறச் செய்யும் என்பது உண்மை. ஆக Viruccikam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் என்பது இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு இருக்கிறதுனால இந்த சிந்தனை மாற்றம் என்பது ரொம்ப அவசிய தேவை. ஒரு மனசில் வரக்கூடிய எண்ணங்கள் மாறும் பொழுது தானே வாழ்க்கை வந்து மாற முடியும். ஆக உற்பத்தி ஆகக்கூடிய முதல் அடி அங்கே தானே. அப்போ நீங்கள் Viruccikam ராசி அன்பர்களுக்கு இன்னையிலேருந்து நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு எடுத்துக்கணும். இன்னையிலேருந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக அமையும். Tanucu ராசி நேயர்களுக்கு இன்றைய மனம் அமைதியும் நிம்மதியும் பெறக்கூடிய ஒரு யோகம். அதாவது கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தால் என்ன, ஒரு சில நாட்கள் தான் ஆண்டவனை நம்மளால் உணர முடியும். ஒரு சில தருணங்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தருணம் இன்று உங்களுக்கு அமையும்.
கடந்த கால வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட நினைக்க வேண்டாம். எதிர்கால வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு அன்பு காமிச்சா போகிறோம் உங்களுக்கு, அவ்வளவுதான், போல்ட் ஆயிடுவீங்க. அந்த அன்பு பல பேருடைய வாழ்க்கையை வாழவும் வச்சிருக்கு, சில பேருடைய வாழ்க்கையை அழிக்கவும் செய்திருக்கு. ஆக நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லா அன்பும் உண்மை அல்ல, எல்லா வெறுப்பும் உண்மை அல்ல. எந்த அன்பு உண்மைன்னா, கோவப்படக்கூடிய அப்பா, அடிக்கக்கூடிய அப்பா, அவருடைய அன்பு பரிசுத்தமானது. அதே மாதிரி சிரித்து சிரித்து பேசக்கூடிய சில நண்பர்களுடைய அன்பு மிகவும் ஆபத்தானது. யார் உங்களை அழ அழ புத்திமதி சொல்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்கன்னு அர்த்தம், மூஞ்சிக்கு நேர. யார் உங்களை சிரிக்க சிரிக்க பேச வைக்கிறாங்களோ அவங்க உங்களை கெடுக்க பார்க்குறாங்கன்னு அர்த்தம். இந்த உண்மையை, இந்த பக்குவம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ உங்களுடைய வாழ்க்கை அண்டையிலேருந்து தொடங்கும். கும்பராசினியர்களுக்கு பொருளாதார அளவில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்று உண்டு. குறிப்பிட்டு ரியல் எஸ்டேட் துறை, ஹோட்டல் துறை, விவசாயத்துறை, இதில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து கும்பராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் திருப்புமுனை நாளாக அமையும். மிகப்பெரிய முதலீடுகளை செய்யக்கூடிய யோகங்கள், மிகப்பெரிய ஒரு அளவுக்கு லாபத்தை ஈர்க்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கும்பராசிக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சுமை பாரம் இறங்கி தீரும், நல்லது நடந்தே தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள்னால மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. தம்பியுடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலியமாக பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம், அல்ல நல்ல ஒரு புத்திமதியை சொல்லலாம், அல்லது உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணலாம், வேலை வாய்ப்புகளுக்காக ஹெல்ப் பண்ணலாம், திருமணத்திற்காக ஹெல்ப் பண்ணலாம். எதுவாக இருக்கட்டும், இன்னைக்கு சகோதர சகோதரிகள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு அனுகூலம் உங்களுக்கு உண்டு. இன்று 23 ஜனவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.